ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 5 நிமிஷத்தில் சீக்கிரமாக ஒரு உருளைக்கிழங்கு வச்சு ஒரு வறுவல் செய்யலாம். அது எப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு இருந்தால் போதும், தாராளமாக 2 பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு செய்யலாம். நான் இப்போ எடுத்துருக்கிறது 2 உருளைக்கிழங்கு, அது சின்ன சின்ன உருளைக்கிழங்கு தான் 2 எடுத்தேன். இதே மாதிரி நீள நீளமாக ஸ்லைஸாக, ரொம்ப ஸ்லைஸாக இல்லை, கொஞ்சம் மொத்தமாக அறுத்துக்கோங்க. அது தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு துணி போட்டு வச்சுருங்க. நான் சும்மா தண்ணி வடிகிற மாதிரி இதில் வச்சுட்டேன். அடுப்பை வந்து ஸ்லோ, நல்லா ஹை ஃப்ளேமில் வைங்க. தோசைக்கல் வச்சு அடுப்பு அனல் வந்து ஜாஸ்தியாக வச்சுருங்க. தோசைக்கல் எந்த அளவுக்கு ஹீட் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து அந்த உருளைக்கிழங்கு கடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கோ ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா கடித்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். நீங்கள் வெறும் ரசம் சாப்பாடு, தயிர் சாப்பாடு இது மட்டும் இருந்தால் போதும், காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். எண்ணெய் வந்து ஜாஸ்தி ஊற்றவே கூடாது. ஒரு அரை ஸ்பூன் இப்படி மட்டும் ஊற்றுங்க. 2 உருளைக்கிழங்குக்கு ஒரு அரை ஸ்பூன் ஊற்றலாம் எண்ணெய் தாராளமாக. அரை ஸ்பூனு கூட கம்மியாக கூட ஊற்றுங்க. ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் கல்லில் அந்த உருளைக்கிழங்கு வச்சு சத்தம் வரணும், ஒரு மாதிரி சின்னு சத்தம். தோசை ஊற்றினா நம்ம நல்லா காஞ்சிச்சுன்னா சின்னு சத்தம் வரும். அந்த மாதிரி சத்தம் வந்துச்சுன்னா நீங்கள் உருளைக்கிழங்கு வைக்கலாம் அப்படின்னு அர்த்தம். உருளைக்கிழங்கு வந்து நான் வச்சுருக்கிற மாதிரி அங்கங்கே தூரம் தூரமாக வைங்க. அப்போ தான் திருப்பி போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் காமிக்கிற மாதிரி தூரம் தூரமாக வைங்க, அப்போ தான் உங்களுக்கு திருப்பி போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒன்று கத்தி யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா கரண்டி வந்து சின்ன கரண்டியாக இருக்குது பார்த்தீங்களா, தோசை கரண்டி, அதை யூஸ் பண்ணுங்கள். அது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பெரிய கரண்டியில் வந்து இது யூஸ் பண்ண முடியாது. ஒரு ஐஃபி இது முக்கியமாக ஜாஸ்தி அனல் மட்டும்தான் இருக்கணும். அனலை வந்து கம்மி பண்ணாதீங்க, எப்பயுமே ஜாஸ்தியாக வச்சுருங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சுன்னா நம்மளுக்கு மேலே இருக்கிறது கொஞ்சம் நல்லா மொத்தமாகும். அப்போ அடியில் வெந்துருச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். நீங்கள் அப்படியே திருப்பி போடுங்க. நம்ம தோசை திருப்பி போடுவோமோ அதே மாதிரி திருப்பி போடுங்க பாருங்கள். உங்களுக்கு அடுத்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரி செவந்த மாதிரி ஆகிப்போயிரும். இந்த மாதிரி செவந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அது ஒரு சைடு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த பக்கம் வேகிற வரைக்கும் ஒரு 2 செகண்டு, ஒரு 2 நிமிஷம் இப்படி விடுங்க போதும். ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வைங்க, அனல் வந்து கம்மி பண்ணாதீங்க, ஹை ஃப்ளேம்லேயே வைங்க. அதுக்குள்ளே போடுற மசாலா நம்ம ரெடி பண்ணலாம். மசாலாலாம் ஒன்றும் அவ்வளோ பெருசு இல்லை. அரை ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் மிளகாத்தூள், இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அது மாதிரி பொடி மாதிரி தூவுங்க. நல்லா எந்த அளவுக்கு அந்த கேப் தெரியுதோ, அந்த வெள்ளை வெள்ளையாக தெரியுதோ அந்த இடத்துல நல்லா தூவி விடுங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போடுங்க. இது காரமாக இருந்துச்சுன்னா நிஜமாக சொல்கிறேன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது சூப்பராக வரும். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி அடுத்த சைடு திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு அதே மாதிரி அதை தூவிட்டு அப்படியே தோசைக்கல் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா மொத்தமாக உங்களுக்கு எப்படி சொல்கிறது, நல்லா கடித்து சாப்பிட்ற மாதிரி நல்லாயிருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. பாய். சூப்பராக இருக்கும்.